Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து பழனி வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து திருச்சி பஸ் ஏறுறோம். ஏறியாச்சு. திருச்சி வந்து 2:30 மணிக்கு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ மத்தியானம் நம்ம அங்கே போயிடுவோம். நம்ம வந்து மத்தியானம் அங்கே திருச்சிக்கு போனோம்னா உச்சி பிள்ளையார் கோவிலை பார்த்துட்டு அது பிறகு வந்து நைட்டாக வந்து சமயபுரம் வந்து பார்ப்போம். பார்த்துட்டு மிட் நைட்டில் இல்லை நம்ம சாமியை எப்போ பார்த்து முடிக்கிறோமோ அப்பயே வந்து சென்னைக்கு பஸ் ஏறுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
1 hour later.
இப்போ வந்து கோயிலாண்ட வந்தாச்சுங்க. இதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே தேங்காய் பூ பழம் அர்ச்சனைக்கு வந்து வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து லக்கேஜோட வந்ததுனால லக்கேஜ் பார்த்துக்கிறதுக்கு இந்த அர்ச்சனை தட்டு கண்டிப்பாக வாங்கணுங்க. ரொம்ப ரேட்டு தான், 150 ரூபாய் வந்து அந்த அர்ச்சனை தட்டு. அதே மாதிரி வந்து அருகம்புல் மாலை எல்லாமே கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே போனாக்கா வந்து மாலை போடுறவங்க போடலாம், தேங்காய் வந்து உடச்சிக்கிறவங்க உடச்சிக்கலாம். அந்த மாதிரி அர்ச்சனை தட்டு இங்கே வாங்கியாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ் நுழைவாயில். இங்கே இந்த நுழைவாயிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது, எல்லா பொருளும் கிடைக்குது. நம்ம இப்படியே தான் நடந்து போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பூஜைக்கானது, ரெண்டாவது வந்து கண்திருஷ்டிக்கு எல்லாமே வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. பித்தளை சாமான் வந்து தெரியும், வந்து மகாலட்சுமிக்கு வந்து விரதம் இருக்கும்போது பண்ற பொருள் எல்லாம் வந்து இருந்தது. குட்டி குட்டியா வந்து அம்மி உரல் அந்த மாதிரி கூட வித்துக்கிட்டு இருந்தது. நம்ம வந்து வெயிட் வந்து வாங்கிட்டு தூக்கிட்டு போகணும், அதுதான் ஒரு இது. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தார் வந்து வேண்டுதல் பண்ணி சாமிக்கு வந்து செலுத்தி அது வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து இங்க வேண்டிக்கிறாங்க. நான் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நான் ஒன்று பார்த்தேன். ஏன்னா நாங்கள் போகும்போதும் அப்படிதான் வாழைத்தார் வேண்டி அதை வந்து அங்கேயே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, எங்களுக்கும் கொடுத்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணிக்க விநாயகர் கோவில் இருக்கு. இங்க ரொம்ப விசேஷமா வந்து இன்னைக்கு என்னன்னு தெரியல, பூஜை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் மேலே ஏறும்போது இங்கேதான் இவர் தான் மாணிக்க விநாயகர். மேலே வந்து உச்சி பிள்ளையாரு. உச்சி பிள்ளையாருன்றதை விட மலைக்கோட்டை பிள்ளையாருன்றது தான் வந்து இது. இது 3 மில்லியன் பழமை வாய்ந்த மலை. அந்த மலையில வந்து கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 437 படி இருக்குது. படி வந்து நல்லாதான் இருக்குது. ஆனால் பசங்களுக்கு வந்து என்ஜாய்மெண்ட்டாக ஏறுவாங்க. ரொம்ப வந்து வெயில் எல்லாம் கூட இல்லாம ஈஸியா வந்து ஏறுற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம படிக்கான வழி இது. அப்படியே வந்து ஏறி போறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த படிக்கட்டுல தான் வந்து ஏறி போறாங்க. கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்குது ஒரு சில படிக்கட்டு. ஒரு சிலர் வந்து எனக்கு டஃப்பா இருந்தது, கொஞ்சம் பார்க்கும்போது ஈஸியா இருந்து ஏறிட்டானா வெயில் எல்லாம் வந்து தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப
சரஸ்வதி ஜெகன்மாதா வீணை புஸ்தகதாரிணி அன்னவாகினி மகா சரஸ்வதி வித்யாதாயினி சாவித்ரி. கலைமகள் பாரதி தேவி அறிவாய் வைத்திடும் சரஸ்வதி பிரம்மன் கொண்டாடும் மாதேவி சப்த சாஸ்திர ரூபிணி. ஏட்டிலும் எழுத்தெண்ணிலும் நிற்கும் ஞானேஸ்வரி தேவி கலைவாணி பக்தனம் கூத்தன் அமைத்தனல் சேத்திரம் கூத்தனூர். கமலம் குந்தும் ஸ்ரீ சாஸ்திரா அருளும் நவராத்திரி தேனாமிருதம் ரத்னமாலா உபாசனை தரும் கீர்த்தியே. பிராமி வாணி பேர்தாங்கி ஸ்ரீ சக்கரம் எழும் சாரதா சித்தி புத்தி தரும் கௌரி பிரசன்ன வடிவாயினி தேவி சரஸ்வதி வாக்கே நன்மை பயக்கும் படியினி.
सरस्वत्यै सावित्र्यै शास्त्ररूपिण्यै सुरवन्दितायै वरप्रदायै ज्ञानमुद्रायै चित्रगन्धायै शाश्वतरूपिण्यै सरस्वती ज्ञानशक्ति।
கருணையின் உருவாய் கலகளின் வடிவாய் திகழ்ந்திடும் வாணி சரஸ்வதியே, அழகின் சிகரமாய் அறிவின் தெளிவுமாய் இருந்திடும் தேவி சரஸ்வதியே, அபயம் அருள்பவளாய் அனுபூதி அதுவாய் துலங்கிடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. குருவருளுருவமாய் பிரணவ பொருளுமாய் அருளிடும் வாணி சரஸ்வதியே, சதுர்முகன் துணைவியாய் சாந்த ஸ்வரூபியாய் விளங்கிடும் தேவி சரஸ்வதியே, சித்தியளிப்பவளாய் சித்தம் நிலைப்பவளாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. தயவு மிகுந்தவளாய் தாய்மை குணத்தவளாய் அணைத்திடும் வாணி சரஸ்வதியே, நவமிகு தேவதையாய் நலங்கள் அருள்பவளாய் திகழ்ந்திடும் தேவி சரஸ்வதியே, நாத வெள்ளமாய் நாதாந்த வடிவமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. ஸ்படிக நிறமுமாய் பளிங்கு துலங்கிடும் வாணி சரஸ்வதியே. பாட்டும் இசையுமாய் கூத்தும் அசைவுமாய் இருந்திடும் தேவி சரஸ்வதியே. வாக்கும் வாழ்வுமாய் கேட்கும் வரமுமாய் அளித்திடும் வாணி சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. ஈகை குணமுமாய் அகம்புறம் சுகமுமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே. தோகை மயிலுமாய் துடிமான் வடிவுமாய் துலங்கிடும் தேவி சரஸ்வதியே. ஏடும் எழுத்துமாய் எழிலின் உருவமாய் தெரிந்திடும் வாணி சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. காட்சி பொருளுமாய் காயத்ரி உருவமாய் அருளிடும் வாணி சரஸ்வதியே. மாட்சி மகிமையாய் சாட்சி சரிதமாய் தெரிந்திடும் தேவி சரஸ்வதியே. ஆட்சி முடியுமாய் அரசி வடிவுமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. வீணை கரமுமாய் வேதஸ்வரமுமாய் விளங்கிடும் வாணி.
இப்போ சமயபுரம் வந்து கோவிலில் வந்து ஃபோன் அலௌடு கிடையாது, வெளி பிரகாரம் தான். நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததா தரை இறங்கி வந்து ஆடுகின்ற.